அன்பு நேயர்களே வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிரப்போகும் மீதி தை, அதாவது தை மாதத்தில் மீதமுள்ள நாட்கள், அதாவது பிப்ரவரி பனிரெண்டாம் தேதிக்குள் என்னென்ன நிகழ்வுகள், அதாவது அதாவது அனுகூலமான நிகழ்வுகள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவினில் நாம் தெளிவாக பார்க்கலாம். பதிவை ஸ்கிப் செய்யாமல் பார்க்கும்போதுதான் இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய முழு விஷயங்களும் உங்களுக்கு புரிய வரும். அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மீதமுள்ள தை மாதத்தில் அனுகூலமற்ற நாட்களையும் சாதகமாக மா மாற்றிக்கொள்வதற்கு எந்தெந்த முக்கியமான நாட்கள், அந்த நாட்களில் நாம் செய்யும் இறை வழிபாடு எப்படி கிரக நிலைகளை நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வது என்பதை பற்றியும் இந்த பதிவினில் பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடம், பனிரெண்டாம் இடம் எது? ரிஷப ராசி. அந்த ரிஷப ராசி சுக்கிர பகவானுடைய வீடு. அந்த சுக்கிர பகவானுடைய வீட்டினில்தான் யார் இருக்கிறார்? குரு பகவான் இருக்கிறார். அதே சமயத்தில் இந்த தை மாதம் பதினைந்தாம் தேதி முதல் கும்பராசியிலிருந்த சுக்கிர பகவான் மீனராசி, அதாவது குரு பகவானுடைய வீட்டினில் சுக்கிர பகவான். இந்த பரிவர்த்தனை யோகம், அதாவது குரு பகவானுடைய வீட்டில் சுக்கிர பகவானும் சுக்கிர பகவானுடைய வீட்டில் குரு பகவானும் அமர்ந்து இருக்கக்கூடிய இந்த நிலைதான் பரிவர்த்தனை யோகம். நிச்சயமாக சில நல்ல பலன்கள், நீங்கள் இதுவரை எதிர்பார்த்து நடக்க வேண்டும் என்று நினைத்திருந்த விஷயங்கள், நடக்காத விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும். அதே போல சில விஷயங்களில் நீங்கள் சற்று கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். இந்த தை மாதம் முழுவதுமே குரு பகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்திலும், அதே போல சுக்கிர பகவான் மீன ராசியில், அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டில் சுக்கிர பகவானும் அமர்ந்துள்ள இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வரவு எப்படி இருக்கிறதோ அதற்கு ஏற்றாற்போல் செலவுகளும் நிச்சயமாக வந்தே தீரும். குடும்பத்தில் நிம்மதியும் நல்ல ஒரு சந்தோஷமும் இருக்கணும்னா நிச்சயமாக நீங்கள் கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு அமைப்பை இந்த மாதத்தில் நீங்கள் கட்டாயமாக கடைபிடிக்கணும். அப்போ தான் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக நீங்கி நல்ல மன அமைதி, நிம்மதி, சந்தோஷம் என்பது நிச்சயமாக உண்டாகும். அதே போல் மிதுன ராசிக்காரர்களுக்கு நாலாம் இடமான சுகஸ்தானம் கன்னி ராசியில் கேது பகவான். இந்த கன்னி ராசியில கேது பகவான் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கட்டாயம் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையுடன் சந்தோஷமாக இருப்பதற்கு நிச்சயம் நீங்கள் விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த போக்கை கட்டாயமாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டும்.
அதே போல் அஷ்டமத்தில் உங்களுக்கு சூரிய பகவான், அதாவது மகர ராசியில் இந்த தை மாதம் முழுவதுமே சூரிய பகவான் மகர ராசியில் தான் இருப்பார். அதனால் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவான் இருப்பதனால அடிக்கடி சற்று உடல் சோர்வுகள், அது மாதிரி உஷ்ணம் சம்பந்தமான சில பிரச்சனைகள், உடல் உபாதைகள் எல்லாம் இருக்கும். அதுக்காக நீங்கள் உணவு விஷயத்தில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாகவும் வெளி உணவுகளை தவிர்த்து வந்தாலுமே நீங்கள் இந்த உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் கடைபிடிச்சிங்கனாலே இந்த தை மாதத்தில் இந்த உடல், அதாவது உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள், ஆரோக்கிய கோளாறுகள் ஏற்படாமல் நிச்சயமாக தவிர்த்து கொள்ளலாம். அதே போல் ஏதாவது உடலுக்கு உங்களுக்கு என்ன ஒரு சிறு ஏதாவது உபாதைகள் எது ஏற்பட்டாலும் நீங்களாக மருத்துவத்தை மரு மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளாமல் உடனே மருத்துவரை நாடுவது தான் அது சிறப்பான ஒரு வழியாக இருக்கும். அதாவது இந்த மாதத்தில் அஷ்டமத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால சில மருத்துவ செலவுகள் கட்டாயமாக வரும். அந்த மருத்துவ செலவுகளை நீங்கள் ஏற் எடுத்துக்கொள்ளும் போது நிச்சயமாக அது பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் உங்களுக்கு விரைவிலேயே அந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு நல்ல நிலைமை என்பது நிச்சயமாக உண்டாகும். அதேபோல் சுக்கிர பகவான், அதாவது மீன ராசியில் உச்சமடையக்கூடிய இந்த காலகட்டம், அதாவது உங்களுடைய ஜீவனஸ்தானத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகுவுடன் இந்த சுக்கிரனும் சேர்வதால நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த தை மாதம் முடிவதற்குள் எதிர்பாராத பண வரவு என்பது நிச்சயமாக உங்களுக்கு உண்டாகும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்தில் சனி பகவானும் உங்களுடைய உத்தியோகஸ்தானம், அதாவது ஜீவனஸ்தானத்தில் ராகு பகவானும் இருக்கிறதுனால உங்களுடைய தொழில், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு சில இடமாற்றம், வேலை மாற்றம் அதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது அந்த இடம் இடமாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்கன்னா நிச்சயமாக அது இப்போ உங்களுக்கு சற்று மன வருத்தத்தை கொடுத்தாலும் பிற்காலத்தில் நிச்சயமாக உங்களுக்கு எதிர்காலத்தில் அந்த இடமாற்றம், அந்த வேலை மாற்றம் என்பது உங்களுக்கு நிச்சயம் நன்மையே தரக்கூடியதாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு அந்த தொழில் வேலையில் வர இடமாற்றத்தையும் வேலை மாற்றத்தையும் நீங்கள் விரும்பி ஏற்றுக்கொண்டீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுடைய பிற்காலத்தில் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு அது ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு தரக்கூடியதாக அமையும். மேலும் இந்த தை மாதத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று, அதாவது கும்பராசியில் இருக்கிற இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல தன லாபம் என்பது நிச்சயமாக உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய், அதாவது உங்கள் ராசியிலே வக்கரமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குரு பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை தான் நிச்சயமாக கொடுக்கும்.
மேலும் இந்த அதாவது உங்களுடைய விரயஸ்தானத்தில் குரு பகவானும் உங்கள் ராசியிலே செவ்வாயும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்கறத நீங்கள் நிச்சயமாக தவிர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகள், அதாவது புதுசாக ஒரு தொழிலை தொடங்குறேன் அப்படின்றத இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் சற்று தள்ளி போடுறத அது உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக அமையும். கலைத்துறையில் உள்ளவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வருமானத்திற்கு நல்ல ஒரு அமைப்பை தரக்கூடிய மாதமாக தான் இந்த தை மாதம் இருக்கிறது. ஆனாலும் அனாவசியமான தேவையற்ற வீண் செலவுகளை நீங்கள் தவிர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் புதிய கடன்கள், அதாவது உங்களை தேடி வந்தாலும் அந்த கடன்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏற்கக்கூடாது. அந்த கடன் வாங்காமல் இருப்பதனால உங்களுக்கு பிற்காலத்தில் அது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையும். இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்க நேரிட்டால் அது உங்களுக்கு பிற்காலத்தில் மிகப்பெரிய சோதனையும் வேதனையும் தரக்கூடிய ஒரு நிலைமையாக உங்களுக்கு மாற்றிவிடும். ஏன்னா கடன் வாங்கணும்னா அது என்ன தேவை, அவசியமான தேவையா அப்படின்றத நீங்கள் ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசித்து தான் நீங்கள் அந்த கடன் வாங்குறதுல ஈடுபடணும். கடனை நீங்கள் தவிர்ப்பது தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல அது ஒரு அறிவுரையாகவே இருக்கும். மாணவர்கள் படிப்பில் சற்று அதிக கவனத்துடன் எந்தவித கவன சிதறலும் இல்லாமல் கல்வியில் நீங்கள் அதிக கவனம் செலுத்தி படிக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல கல்வியில் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வெற்றியையும் உங்களுக்கு தரக்கூடியதாக நிச்சயமாக அமையும். நல்ல நினைவாற்றல் அதிகரிக்கும் அளவுக்கு நீங்கள் கல்வியில் படிக்கிற படிப்பிலேயே கவனத்தை செலுத்தி எந்தவித தேவையற்ற கேளிக்கைகளிலும் நீங்கள் ஈடுபடாமல் இந்த மாதம் முழுக்க நீங்கள் கல்வியில் கவனம் செலுத்தும் போது வரவிருக்கிற தேர்வுகளில் நிச்சயமாக நீங்கள் பயந்து நமக்கு இது கிடைக்குமா, இவ்வளோ மார்க் நம்ம வாங்குவோமா, இந்த இடம் நமக்கு கிடைக்குமா, இந்த படிப்பில் சேர முடியுமா அப்படின்ற ஒரு உங்களுக்கு சந்தேகம்லாம் இருந்ததுன்னா அந்த சந்தேகம்லாம் நிச்சயம் முழுசுமாக நீங்கிற அளவுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் கவனத்தை படிப்பில் செலுத்தி படிக்கும்போது கட்டாயம் அது உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத ஒரு நிச்சயமான ஒரு வெற்றியை தரக்கூடியதாக அமையும். மேலும் இந்த தை மாதத்தை பொறுத்தவரை மிக முக்கியமான சிறப்பான நாட்கள். இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்தி இந்த நாட்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய இறை வழிபாடு என்பது நிச்சயமாக அனுகூலமற்ற நாட்களையும் உங்களுக்கு சாதகமாக ஆக்கி கொள்வதற்கு நிச்சயம் இந்த நாட்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய இறை வழிபாடு, முன்னோர் வழிபாடு உங்களுக்கு பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி இருபத்தி ஒன்பது தை அமாவாசை. இந்த நாளில் அவசியம் நீங்கள் பித்ருக்கு தர்ப்பணம் செய்து முன்னோர் வழிபாடு உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையும். அதே போல் இந்த தை அமாவாசை நாளன்று மாலை அவசியம் குலதெய்வ வழிபாடு, குலம் காக்கும் குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளும் போது அந்த குலதெய்வமானது எப்பொழுதுமே உங்கள் குடும்பத்தையே சுற்றி உங்கள் குடும்பத்தை காக்கும் ஒரு கடவுளாக இருந்து குடும்பத்தில் நல்ல சுப காரியங்களை எல்லாம் நடத்தி தருவதற்கும், அதாவது நோய் நொடி இருந்தால் அது அனைத்தும் குடும்பத்தில் உள்ள நோய் நொடிகளை நீப்பதற்கு இந்த குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும். அதேபோல் பிப்ரவரி நான்காம் தேதி ரத சப்தமி, சூரிய ஜெயந்தி. அன்றைய தினத்தில் சூரிய பகவானுக்கு அர்க்கியம் செய்து சூரிய பகவானுக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவாக இருந்தாலும் அது பரிபூர்ணமாக விலகும். மேலும் அரசு வழியில் உங்களுக்கு ஏதாவது அனுகூலங்கள் ஆக வேண்டி இருந்தால், அந்த கார் ஏதாவது தடைப்பட்ட காரியங்கள் அரசாங்க வழியில் நடக்க வேண்டிய காரியங்கள் இருந்தால், அல்லது அரசு வேலை அரசு உத்தியோகத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த நாளில் அவசியம் சூரிய பகவானை வழிபாடு செய்வதற்கு மறவாதீர்கள். அதேபோல் பிப்ரவரி பதினோராம் தேதி தைப்பூசம், தை பௌர்ணமி. இந்த நாளில் முருகன் வழிபாட்டை மேற்கொள்ளும் போது மிகப்பெரிய முன்னேற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் உண்டாகும். கடன்கள், அதாவது தீராத தீர்க்கவே முடியாத கடன்கள், தீராத நோய்கள் எதுவாக இருந்தாலும் கந்தன் அருளால் அவை அனைத்தும் காணாமல் போகும். மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் மறக்காமல் இந்த பதிவினை அனைவருக்கும் ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.